Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் ஃபோர்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஹீரோயினே முன்னாடி வந்து அவள் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணதை சாட்சியாக வச்சிருப்பா இல்லையா? ஸோ அதனால இப்போ பெரிய பிரச்சனையே ஏற்பட்டுருது. என்னன்னா அந்த வில்லனுக்கு அகேன்ஸ்டாக எல்லாமே இப்போ பக்காவாக ரெடி ஆயிடுச்சு இல்லையா? அதனால கோர்ட் வந்து என்ன தீர்ப்பு கொடுத்துட்றாங்கன்னா, இந்த மாதிரி ஆறு வருஷம் அவர் கடுங்காவல் தண்டனையில் இருக்கணும் அப்படியான ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான். ஸோ இதனால எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. நம்ம வில்லனுக்கு அவ்வளோ சந்தோஷம், நம்ம இவ்வளோ பிளான் போட்டிருந்தோம், ஆனால் ஒன்றுமே நடக்கல, ஹீரோயின் வந்து சாதிச்சிட்டாலே நமக்கு அது நல்ல சாதகமாக போச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிறான். இப்போ அப்படியே கட் பண்ணால் அடுத்தது ஹீரோயின் கோர்ட்டெல்லாம் முடிஞ்சு அப்படியே சோகமாக நடந்து வராங்க. நம்ம ஹீரோ தான் வந்து ஹீரோயின் அப்படியே பிடிக்கிறான். ஸோ நீ எதுக்கும் கவலைப்படாத, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கீழே வந்து ஃப்ரெண்டுக்காரன் நின்றுட்டு இருக்கிறான். அவன் ஹீரோயினை பார்த்து, ச்சே நீ இவ்வளோ தைரியமான பொண்ணுன்றதை நான் நினச்சி கூட பார்க்கல, ஸோ கவலைப்படாத ஒன்றும் ஆகாது அப்படின்னதும் எப்படியும் என்ன வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்ல ஃப்ரெண்டுக்காரனும் அப்படிலாம் இருக்காது, வேணா நீ கொஞ்ச நாள் லீவு போட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வா அப்படின்னதும் ஹீரோவும் ஆமா உன் மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது, நீ தைரியமா ஆஃபீஸ்க்கு வரலாம் அப்படின்னு சொல்ல, ஆனா ஹீரோயினுக்கு பயமா இருக்குது. அந்த டைம்ல ஒரு ஃபோன் கால், யாருன்னு பார்த்தா நம்ம குட்டி பொண்ணு தான். அவ கால் பண்ணி இந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து சரியாயிடுச்சு, அவங்க வந்து கோமால இருந்து கண் முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான், எல்லாத்துக்கும் சந்தோஷம். மொத்தமா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹீரோயினை பார்த்ததுமே அவங்க ரொம்பவே எமோஷனலா பேசிட்டாங்க. ரொம்பவே தேங்க்ஸ்மா, உன்னால தான் இப்போ இது நடந்திருக்குது, இப்போ தான் நீ ரொம்பவே தைரியமான முடிவு எடுத்திருக்கிற அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் அது என்னால கிடையாது உங்க பொண்ணால அப்படின்னு சொல்லி அவளும் பேசுறா. அப்படியே சீனும் கட்டாக அடுத்தது நியூஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த வீடியோ தான் ஃபேமஸ் ஆயிட்டு இருக்குது. நம்ம ஹீரோயின் வந்து ரெக்கார்ட் பண்ணிருப்பாள்ல, ஸோ அந்த வீடியோ தான். ஸோ இதை பார்த்ததுமே அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் கொந்தளிச்சு போயிட்டாங்க. ஏன்னா இந்த வீடியோல வில்லன் வந்து டி நைன் வந்து ஒரு கொடூரமான கெமிக்கல்ன்றதை பத்தியும் பேசியிருக்கிறான். அது மூலமா எவ்வளவு காசு சம்பாதிச்சிட்டு இருக்கிறேன்ற மாதிரியும் பேசிட்டு இருக்கிறான். அதுதான் கரெக்டா நம்ம ஹீரோயின் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை மாமாக்காரருடைய ஃபேமிலியும் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க நம்ம சேர்மனும் பார்த்தீங்கன்னா அப்படியே பாக்குறாரு. அவருக்கு வருத்தம் என்னன்னா அவருடைய கம்பெனியோடைய பேர் வந்து இப்படி கெட்டு போயிடுச்சு இல்லையா, அதை பத்தி புலம்பிட்டு இருக்க இந்த தங்கச்சி பொண்ணும் எனக்கு வெளியில தலை காமிக்கவே அசிங்கமா இருக்குது, அந்த அளவுக்கு அண்ணன் ஒரு காரியம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அம்மா வந்து என்ன பேசிட்டு இருக்கிற நீ, அவன் ஜெயிலுக்குள்ள ஆறு வருஷம் இருக்க போறான், அதை நம்ம சீக்கிரமா கேன்சல் பண்ணி வெளியில எடுக்க ட்ரை பண்ணணும் அப்படின்னு இவங்க ஒரு சைடு அவங்க பையனுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த சேர்மன் கிட்ட பேசிட்டு இருக்க அவருக்கு மண்டை ஃபுல்லா குழப்பமா இருக்குது. அப்படியே சோகமா எந்திரிச்சு நடந்து போகும்போது பொத்துன்னு கீழே விழுந்துடுறாரு. இதை நினைச்சு நினைச்சு அப்படியே டிப்ரெஸ் ஆயிட்டாரு போல. இப்ப அப்படியே ஜெயிலுக்கு கூட்டிட்டு போற வில்லனை தான் காட்டுறாங்க. அவன் இன்னுமே திருந்தல மாமா அப்படின்ற மாதிரி அவன் மேல முட்டை எறிகிற மக்களை பார்த்து என்ன அவங்களுக்கு காசு வேணுமா, காசு கொடுத்தாதான் அமைதியாயிருவீங்கல்ல அப்படின்னு கத்திட்டு போறான். அது போக அந்த மாமாக்காரர் பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாரு. அப்படியே கார்ல போயிட்டு இருக்கும்போது ஹீரோ கிட்ட நம்ம நினைச்சது எல்லாமே நடந்துருச்சு, இனிமேல் அடுத்தது அந்த டோடோ கம்பெனியை நம்மளுடைய பேருக்கு மாற்ற வேண்டியது தான் அப்படின்னதும் ஹீரோவுக்கு வந்து கொஞ்சம் புரியாது இல்லையா. ஸோ நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னதும் அப்படியா உனக்கு சொல்ல வேண்டிய டைம் வந்துருச்சு, வா உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்ல இந்த பாடி கார்டும் சார் நீங்க ரொம்பவே அவசரப்படுறீங்கன்னதும் அப்படிலாம் இல்லை, இவன் நம்மளுடைய ஃபேமிலியா மாறிட்டான்ல, ஸோ நம்மளை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இந்த மாமாக்காரருடைய ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போறான். ஸோ அந்த ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் சீக்கிரட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ஷேர் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா இறக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் பேர் வந்து அந்த டோடோ கம்பெனிக்கு அகெயின்ஸ்டா நிறைய பேட் கமெண்ட்ஸ் போடுறது, இன்னும் கொஞ்சம் பேர் நிறைய ஸ்டாக்ஸை வந்து வாங்கிட்டு இருக்காங்க, அதுவும் ஃபேக் அக்கௌண்ட்டை வச்சுக்கிட்டு. ஸோ ஆக்சுவலாக இவருடைய பிளான் என்னன்னா, இப்போ இந்த மாதிரி கெட்ட பேர் கம்பெனிக்கு வந்துருச்சு இல்லையா, ஸோ அதனால ஷேர் மார்க்கெட் வந்து ரொம்பவே டவுன் ஆகும்ல, ஸோ அப்போ நிறைய பேர் விற்பாங்கல்ல, அந்த விற்கிற ஷேர் எல்லாத்தையுமே இவர் வாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா கம்பெனியை பொறுத்தவரை யார் அதிகமாக ஷேர் வச்சிருக்காங்களோ அவங்க தானே ஓனர். ஸோ அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இதை வந்து நம்ம ஹீரோ வந்து புரிஞ்சுக்கிறான். ஆனால் நம்ம ஹீரோ தான் ஒரு கருப்பு ஆடுன்றது அவருக்கு தெரியாது இல்லையா. ஸோ ஹீரோவுக்கு இப்போ மாமாக்காரருடைய ஃபுல் பிளான் தெரிய வந்ததுமே அந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறான், இந்த மாதிரி அவர் ரொம்பவே இதாக போயிட்டு இருக்கிறாரு, நம்ம எப்படியாவது அதை தடுக்கணும், டோடோ கம்பெனி மட்டும் அவருடைய பேருக்கு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், அவரை நம்ம தடுக்க முடியாது, அதனால இன்னும் ஒரு வாரம் தான் நமக்கு டைம் இருக்குது, அதுக்குள்ள அவரை எப்படியாவது மாட்ட வைக்கணும் அப்படின்னு இவங்க ஒரு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கட் பண்ணால் இப்போ சேர்மனுக்கு வந்து உடம்பு சரியில்லை இல்லையா, அதனால ஷேர் ஹோல்டர் மீட்டிங்க்கு நம்ம தங்கச்சி பொண்ணை வந்து கூட்டிட்டு வராங்க, அதாவது கம்பெனியோடைய ஹெட் பொறுப்புல. ஸோ இதை பார்த்தா அங்கிருந்த இந்த ஷேர் ஹோல்டர்லாம், என்ன நீங்க இவ்வளோ பேர் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, அந்த சேர்மன் எங்க, இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு இவ்வளோ கூட்டிட்டு வரீங்களா, ஆல்ரெடி தலைகீழா போயிட்டு இருக்குது, நாங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், எங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்க, இந்த தங்கச்சி பொண்ணு தான் ஆல்ரெடி நிறைய இது பேசுவாளே, இப்போ இவ்வளோ பத்தி இப்படி சொன்னதுனால பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்றா. எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரி பேசுவீங்க அப்படின்னு இவா பதிலுக்கு கத்த, அவங்க இவெல்லாம் ஒரு பொண்ணான்ற மாதிரி பதிலுக்கு கத்த, இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பெருசாகிடுது. ஸோ அடுத்தது ஃபேமிலியாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கட் பண்ணா அடுத்தது ஃபேமிலி மீட்டிங் தான் போயிட்டு இருக்குது. சேர்மன் வந்து இப்போ இந்த தங்கச்சி பொண்ணு நினைச்சதை நினைச்சு மனசு உடஞ்சு உட்காந்துட்டாரு. அம்மாவும் தங்கச்சியை பார்த்து, அப்போ அவ்வளோ வாய் பேசின இப்போ உன்னாலையும் தான் பிரச்சனை அப்படின்னும் போது, ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் மார்க்கெட் வந்து இறங்கிட்டு தானே போயிட்டு இருக்குது. ஸோ இது வந்து கம்பெனிக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்க, இதை ஸ்டாப் பண்ண என்ன வழி அப்படின்னு சேர்மன் கேட்க, உடனே நம்ம மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, இதை ஸ்டாப் பண்றதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அது வந்து நீங்க எல்லார் முன்னாடியும் வந்து மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அது போக உங்களுடைய பையன் இருக்கான்ல, அந்த பையனையும் நான் பெயில் எடுக்க மாட்டேன் அப்படின்றதையும் நீங்க வாக்கு கொடுக்கணும், அப்படின்னா மட்டும்தான் இது வந்து ஸ்டாப் ஆகும் அப்படின்னு சொல்ல அம்மா வந்து ஷாக் ஆகிடுறாங்க. தங்கச்சியும் என்னுடைய அப்பா யார் முன்னாடியும் தலை குனிஞ்சது கிடையாது அப்படின்னதும், ஆனா சேர்மன் வந்து பரவாயில்ல நம்ம கம்பெனிக்காக நான் இதெல்லாம் பண்ண ரெடி அப்படின்னு சொல்ல, இப்போ அடுத்ததே பார்த்தீங்கன்னா பிரஸ் மீட்லாம் நடக்குது. நம்ம சேர்மனை அப்படியே வீல் சேர்ல கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் முன்னாடியும் நிக்க முடியாம எந்திரிச்சு நின்று பகிரங்க மன்னிப்பு கேட்கிறாரு. என்னை மன்னிச்சிருங்க, என்னுடைய பையன் இப்படி நடந்துப்பான்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாம தான் இதெல்லாம் நடந்திருக்குது, ஸோ நான் உங்க எல்லாருக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்கிறேன், டோடோ கம்பெனி சார்பா, என்னுடைய பையன் சார்பா, அது போக என்னுடைய பையனை நான் பெயில் எடுக்க மாட்டேன், அவன் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்கட்டும், அது போக அந்த டி நைன்னால எவ்வளோ பேர் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்களோ அந்த எல்லாத்துக்குமே நான் ஹெல்ப் பண்ண தயாரா இருக்கிறேன், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு மன்னிப்பு கேட்கிறாரு. ஸோ இதுவும் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆகுது. நியூஸ்ல பார்த்துட்டு இருந்தேன், நம்ம அரசியல்வாதி லேடிக்கு ரொம்பவே சந்தோஷம், கடைசியில் நம்ம சாதிச்சிட்டோம், கடைசியில் அந்த டி நைனும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இனிமேல் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே சந்தோஷப்பட, இப்போ நைட் ஆகுது. நைட்ல நம்ம மாமாக்காரருக்கு ரொம்பவே சந்தோஷம். அவரும் அந்த அரசியல்வாதி கிட்ட நம்ம நினைச்சதை சாதிச்சிட்டோம், ஆனா அவர் இப்படி பப்ளிக்ல வந்து மன்னிப்பு கேட்பாருன்றதை நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சேர்மனை கிண்டல் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அது போக இந்த டின்னர்ல நம்ம ஹீரோவும் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணும் இருக்கிறாங்க. அது போக இந்த டின்னர்ல யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருன்னு பார்த்தா ஒரு மூணு பேர் வராங்க.
இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த கொரியாலேயே ஒரு முக்கிய புள்ளிங்கோ கிடையாது, முக்கியமான ஒரு விஐபிஸ். அதுலயும் இந்த வெள்ளமுடி தாத்தா இருக்கார் இல்லையா, இவர் வந்து டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியோடைய ஒரு சிஇஓ போல. இவங்களெல்லாம் பார்த்தா நம்ம ஹீரோ அசிஸ்டன்ட் பொண்ணு ஷாக் ஆகுறாங்க. எதுக்குன்னா இனிமேல் இவங்களை வச்சு அடுத்த பெருசா ஏதோ ஒரு பிளான் போட போறாங்க போல. அது என்னதுன்னா அவங்க ரகசியமா உட்காந்து பேசுறதை நம்ம ஹீரோ வந்து ஒட்டு கேட்கறான். அதாவது இப்போ அந்த டோடோ கம்பெனியோடைய ஷேரை வந்து வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு நிறைய காசு தேவைப்படும்ல, அந்த காசை வந்து இவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக அவங்க பண்ண கிரைம்ஸ்லாம் இருக்கும்ல, அதை வந்து இந்த அரசியல்வாதி வந்து மறைச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி பெரிய இடத்துக்கு வந்துடலான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அது போக அந்த அரசியல்வாதியை இன்னுமே இந்த கொரியாலேயே முக்கியமான எலெக்ஷனான அந்த பிரசிடென்ட் எலெக்ஷன்ல நிக்க வைக்க போறாங்களாம். இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு ஜெயிலில் காமிக்கிறாங்க. ஜெயிலுக்குள்ள நம்ம வில்லன் வந்து பயங்கர கோவத்துல இருக்கிறான். யார் மேல? ஹீரோயின் மேல தானே. அப்ப அசிஸ்டன்ட் வந்து மீட் பண்ண வரும்போது அவன்கிட்ட, என்னது ஆறு வருஷம் நான் ஜெயிலுக்குள்ள இருக்கணுமா, இது எப்படி என்னால இருக்க முடியும், அது போக எனக்கு ஒரு முக்கியமான ஹெல்ப் பண்ணு, நீ ஹீரோயின் எங்க போறா எங்க வாரா என்ன பண்றா அப்படின்ற எல்லாத்தையுமே நோட் பண்ணணும், ஏன்னா நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம் எனக்கு முக்கியமான ஒரு கடமை இருக்குது அப்படின்னு வெறி கொண்டு சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா நேரா ஆஃபீஸ்க்கு ஒர்க் பண்ண வந்துட்டாங்க. ஆனா ஆஃபீஸ்ல நம்ம ஹீரோயினை பார்த்த யாருமே நம்ம ஹீரோயினை மதிக்க கூட இல்லை. ஹீரோயின் பேசினாலுமே அவங்க பேசாம அப்படியே போயிடுறாங்க. ஈவன் அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு இருக்கான் இல்லையா, அவ ஹீரோயினை வாண்டடா வந்து வம்பிழுத்து எவ்வளவு தைரியம் இருந்தா அங்க வருவ அப்படின்னு ஹீரோயின் கூட சண்டை போட்டுட்டு, நீ உட்காந்துலாம் வேலை பார்க்க கூடாது, சைடில் ஒரு டேபிள் கிடைக்கல அதுல நின்றுட்டு தான் வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்ட. அங்க டீம் லீடரும் வந்து ஹீரோயின் மண்டையிலையா நிறைய ஃபைல்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு ஒழுங்கா இன்னைக்கு உள்ள இதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு அரகண்டா பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அந்த ஃப்ரெண்டுக்காரன் சோகமா பார்த்துட்டு இருக்கிறான். அவனால ஓப்பனா நம்ம ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது இல்லையா. அது போக மேல இருந்து அந்த தங்கச்சிக்காரையும் பார்த்துட்டு இருக்கிறான். ஸோ அவன் நம்ம ஹீரோயினை தனியா கூப்பிட்டு, இங்க பாரு, எதுக்கு இங்க ஒர்க்குக்கு வந்த, ரிசைன் பண்ண வேண்டியது தானே, உனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வரப்போகுது தெரியுமா அப்படின்னதும், இல்ல நான் ரிசைன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அங்கிருந்து போயிடுறான். அது போக ரொம்ப நேரம் நம்ம ஹீரோயின் நின்றுட்டே தான் வேலை பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த ஃப்ரெண்டுக்காரன் சைடு வழியா ஹெல்ப் பண்ணலான்றதுக்காக ஒருத்தன் இருப்பான். அவன் மூலமா நம்ம ஹீரோயினுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேர் எடுத்து பாத்துக்கிறான். ஆனா இப்பதான் ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. என்னன்னா அந்த ஓனருடைய ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பயங்கர ஆக்ரோஷமா அந்த கம்பெனிக்கு வந்திருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் வந்திருக்கிறது தெரிஞ்சிடுச்சு போல. வந்ததுமே ஹீரோயினை பார்த்ததுமே பலார்னு ஒரு அடி அடிச்சு, எவ்வளவு தைரியம் இருந்தால் அந்த இடத்துக்கு வருவ, உன்னை மாதிரி பொம்பளைங்களை தான் நாங்கள் வேலைக்கே எடுத்திருக்க கூடாது, எங்களுடைய முதுகுலையே குத்திட்டல்ல, ஸோ ஒழுங்கு மரியாதையா ரிசைன் பண்ணிட்டு வெளியில போயிடு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு ரொம்பவே ஒரு மாதிரி பேசிட ஹீரோயினுக்கு கஷ்டமா இருக்குது. ஹீரோ வந்து ஏதாவது சொல்லலாம்னு வரான், இருந்தாலும் இந்த காமெடி பையன் தடுத்துடுறான். ஸோ இங்க நம்ம ஹீரோயினால எதுவுமே பேச முடியல, சோகமா இருக்கிறா. ஸோ பாடி கார்டும் நம்ம ஹீரோயினை இழுத்துட்டு அப்படியே வெளியில வந்து போட்டுடுறாங்க. நம்ம ஹீரோ தான் வந்து தூக்கி விடுறான். தூக்கி விட்டு, என்னை மன்னிச்சிரு, நான் தானே உன்னை ஒர்க்குக்கு வரலான்ற மாதிரி சொல்லியிருந்தேன் போது, சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ நான் சோகமாகவும் இல்லை, ஏன்னா நான் வெளியில போய் நிறைய வேலை தேட வேண்டியது இருக்குது இல்லை, ஸோ நான் போயிட்டு வரேன் சரியா அப்படின்னு ஹீரோ கிட்ட சந்தோஷமா சொல்ற மாதிரி சொல்லிட்டு போகும்போது ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. ஸோ இதெல்லாம் மேல இருந்து ஃப்ரெண்டுக்காரனு பாக்குறான். ஸோ அந்த மாமாக்காரர்கிட்ட இவளுக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், ஏன்னா நம்ம கேட்காமலேயே அவள் நமக்கு நிறைய உதவி பண்ணிட்டா, அந்த வில்லன் விஷயத்துல இவளால தான் அந்த வில்லன் ஜெயிலுக்கு போனா, ஸோ நம்ம ஏதாவது இவளுக்கு பண்ணணும்னு போது, சேச்சே இவளெல்லாம் கண்டுக்காத, இதெல்லாம் ஒரு இதுதானே, இவளுக்கு கொடுக்குற அளவுக்கு இவ ஒன்றும் பெருசெல்லாம் கிடையாது அப்படின்னு நார்மலாக சொல்லிட்டேன். அப்படின்னா டோடோ கம்பெனியை நீங்கள் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறீங்க, அப்படின்னா எனக்கு என்ன அதில் பலன் அப்படின்னு கேட்கும்போது, அடாடே உன்னால தான் பெரிய காரியமே நடக்க வேண்டியது இருக்குது. என்னன்னா என்னதான் ஷேர் வந்து நான் வாங்கினாலுமே பாதி தான் வாங்க முடியும், ஒரு அறுபது பெர்சன்டேஜ் ஷேரை மட்டும்தான் அவங்க வெளியில விட்டுருப்பாங்க, மிச்ச பர்சன்டேஜ் எல்லாமே வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க தான் வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ நீ தான் அவருடைய பையன் தெரிஞ்சதுமே உனக்கு கொஞ்சம் ஷேர் தருவார் இல்லையா, அதை வாங்கினா மட்டும்தான் நம்ம அந்த கம்பெனி அடைய முடியும். அது போக எனக்கு கம்பெனி ஆசைலாம் இல்லை, அதுக்கு பதிலாக நான் பாலிடிக்ஸ்ல இறங்க போகிறேன், இந்த கொரியாலேயே ஒரு பவர்ஃபுல்லான ஆளாக மாறணும், ஸோ அதுக்கான பிளானை தான் நாங்கள் போட்டுட்ருக்கோன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். ஸோ கட் பண்ண அந்த சைட் சேர்மனை காமிக்கிறாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா தலைவலியாக இருக்குது, ஏன்னா ஷேர்ஸ் வந்து இறங்கிட்டு இருக்குது இல்லையா, அது போக நிறைய பேட்ஸ் கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கிறதுனால தான் ஷேர்ஸ் வந்து இனிமேல் இறங்கிட்டு இருக்குது. ஸோ நமக்கு பின்னாடி யாரோ ஏதோ ஒரு சதி பண்ணுறாங்கன்றது மட்டும் இவருக்கு புரிஞ்சு போகுது. ஆனால் யார் என்னன்றது தெரியல. அந்த டைம்ல இவருக்கு ஒரு டெலிவரி வருது. ஸோ என்ன டெலிவரி இது ரகசியமாக வந்திருக்குது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ஒரு ஃபோன் இருக்குது. ஸோ திடீர்னு ஃபோனை அடிக்க ஆரம்பிக்குது. அட யாருடா அது அப்படி பண்றதுன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். அதுவும் அந்த வாய்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி தான் பேசிட்டு இருக்கிறான். என்ன பேசுறான்னா, இந்த மாதிரி உங்க கம்பெனியவே கவுக்க நினைக்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, உங்களுடைய துரோகி யாருன்னு உங்களுக்கு தெரியணுமா அப்படின்னு கேட்டதும், கால் பண்ணியிருக்கிறது யாரு, உங்களை எதுக்கு நாங்க நம்பணும் அப்படின்னதும், உங்களுக்கு வேற வழி கிடையாது, நம்பிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ வந்து ப்ளே பண்ணி விடுறான். ஸோ அது என்ன ஆடியோனா, அந்த மாமாக்காரர் வந்து குடிச்சிட்டு புலம்பி இருப்பார் இல்லையா, நம்ம ஹீரோ கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்திருப்பான்ல, அந்த ஆடியோ தான் இது. ஸோ அதை கேட்டதுமே அவர் ஷாக் ஆகுறாரு. இப்போ புரிஞ்சிருக்கும் நம்புறேன், உங்க கம்பெனியை யாருக்கு எடுக்க நினைக்கிறான்னு அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். ஸோ இங்க இந்த சேர்மன் வந்து பயங்கரமா ஷாக் ஆகிடுறாரு. கண்டிப்பா அது மாமாக்காரனுடைய வாய்ஸ் தான், அவன் தான் இந்த மாதிரி பண்ணானா, இல்லைன்னா வேற யாராவது விளையாடுறாங்களா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி குழம்பி போய் இதை பத்தி நல்லா தீவிரமா விசாரிங்க, ஆமா என்னுடைய இன்னொரு பையனை பத்தி நான் விசாரிக்க சொன்னானே அது என்னாச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா ஓனருடைய ஒய்ஃப் வந்து வெளியில வந்துடுறாங்க. அவங்க வந்து இதை ஒட்டு கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. உள்ள இந்த மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி என்னுடைய டீம்ல ஒரு பெஸ்டான ஒரு பொண்ணை வந்து நான் வெளியில விசாரிக்கிறதுக்காக அனுப்பியிருக்கிறேன் யூஎஸ்ல, ஸோ கண்டிப்பா அவ வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே இங்க இந்த ஓனருடைய ஒய்ஃப் வந்து நேரா மாமாக்காரரை தான் பிடிச்சி பேசுறாங்க. நான் சொன்னதை கண்டுபிடிச்சியா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நான் அந்த பையனை தேடவே போல, ஏன்னா உங்களுடைய இன்னொரு பையனுடைய கேஸ் விஷயமா நான் ரொம்பவே அலைஞ்சிட்டேன் அப்படின்னு போய் சொல்றான். இங்க பாரு, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அவருடைய பையனை தேட ஆரம்பிச்சிட்டாரு, ஸோ அவருக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு கிடைக்கணும், இல்லைன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும் தெரியுமா, அவன் வந்து உள்ள வந்துருவான், அவன் உள்ள வந்தா என்ன ஆகும் தெரியும்ல, ஸோ சீக்கிரமா அவனை கண்டுபிடின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனா இந்த மாமாக்காரருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. உடனே நம்ம ஃப்ரெண்டுக்காரனை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. இங்க பாருடா, உன்னுடைய அப்பா உன்னை பத்தி தேட ஆரம்பிச்சிட்டாரு, ஸோ இதுதான் கரெக்டான டைம் ஒன்னு அவருடைய முன்னாடி போய் நிறுத்துறதுக்கு, ஸோ பக்காவா ரெடி ஆயிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அதே டைம்ல யூஎஸ்ல காமிக்கிறாங்க. அந்த சேர்மனுடைய பையன் யாருன்னு விசாரிக்க அனுப்புனது வேற யாரும் கிடையாது, நம்ம புது பொண்ணு தான். ஸோ அவ வந்து அங்க ஒருத்தியை மீட் பண்றா. ஸோ மீட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டீவன்றவன் உங்க கூடயே படிச்சான், ஸோ அவனை பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது, எங்க கூட தான் படிச்சான், எதுவுமே பேச மாட்டான், அமைதியா இருப்பான், ஸோ அவனை பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஆனா ஒரே ஒரு வாட்டி இயர் புக்கில் அவனை பற்றி நாங்கள் நோட் பண்ணி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயர் புக் எடுத்து காமிச்சா இந்த புது பொண்ணு பார்த்து ஷாக் ஆகுறா. ஏன்னா அதில் இருக்கிறது ஃப்ரெண்டுக்காரனுடைய முகம். ஸோ மிரண்டு போய் வேகமாக மேனேஜருக்கு கால் பண்ண அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ பேசுறதுக்கு டைம் இல்லை, நீ கண்டுபிடிச்சிட்டோன்னா எனக்கு மேல் அனுப்பிவிடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு அவர் பிஸியாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் லிஃப்ட்டில் நின்று என்ன மேலே வந்திருக்குதுன்ற மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் இருக்கிறதோ ஃப்ரெண்டுக்காரனுடைய முகம். மிரண்டு போயிடுறாரு. அப்படியே ஷாக்காகி நின்றுட்டு இருக்கும்போது கரெக்டாக மாமாக்காரரும் ஃப்ரெண்டுக்காரனும் அந்த லிஃப்ட்டில் போக இவன் தான் சேர்மனுடைய பையனா அப்படின்னு சாக்காய்க்கு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இதை பத்தி சேர்மன் கிட்ட சொல்லுவாரா மாட்டாரா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது டைரக்டா பாத்தீங்கன்னா நம்ம மேனேஜர் சேர்மன் கிட்ட போய் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி உங்க பையனை கண்டுபிடிச்சிட்டோம், அவர் எங்கேயுமே இல்லை, கொரியால தான் இருக்கிறாரு, இன்னும் சொல்ல போனா இந்த கம்பெனில தான் அவர் வேலை பார்க்குறாரு அப்படின்னதும் சேர்மனே ஷாக் ஆகிக்கிட்டு யார் அது அப்படின்னு கேட்கும்போது நம்ம எஸ்பிடி டீமுக்கு புதுசா நிறைய பேரை வந்து ரெக்ரூட் பண்ணோம் இல்லையா, அதுல ஒருத்தன் தான் உங்களுடைய பையன் அப்படின்னு சொல்ல அவனை நான் சீக்கிரமா மீட் பண்ணணும் அப்படின்னதும் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா அந்த மாமாக்காரர் உங்களுடைய பையனுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கணும் அப்படின்னதும் ஒருவேளை மாமாக்காரர் சொல்லி தான் அவன் இந்த கம்பெனியில ஜாயின் பண்ணியிருக்கணுமா அப்படின்னு இவருக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. மேபி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி மட்டும் மேனேஜர் சொல்றாரு. இப்போ கட் பண்ணா நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா வெளியில எங்கேயும் வேலை கிடைக்கல இல்லையா, அதனால நிறைய வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பெரிய பெரிய பில்டிங் வாஷ் பண்றது, பாத்ரூம் வாஷ் பண்றது, அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில போய் நோட்டீஸ்லாம் கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி கொடுக்கறது, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெஸ்டாரண்ட்னு சொல்லிட்டு ரொம்ப வேலை பார்க்குறாங்க. ஸோ ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்கறது தெரிஞ்சதுமே நம்ம ஹீரோ அந்த ரெஸ்டாரண்ட்க்கு வரான். ஹீரோ பார்த்ததுமே ஷாக் ஆகுறாங்க. இருந்தாலும் இப்போ ஒரு கஸ்டமர் இல்லையா நம்ம ஹீரோ, அதனால ஹீரோக்கு சர்வ் பண்ணிட்டு இருக்கும்போது நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினும் இல்லை நான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுப்பேன் அப்படின்னதும் இந்த இதை சாப்பிடு அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை ஓனர் இருக்காங்க, அவங்க பார்த்தா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, இந்த வேலையும் போயிடும் அப்படின்னு சொல்ல ஹீரோ ஓனரை பார்க்குறான். அவங்க வந்து வெளியில போயிட்டாங்க. இப்போ ஓனர் போயிட்டாங்க, வெக்கப்படாம சாப்பிடு சீன் போடாத அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது என்ன நீ சின்ன பீஸா தர பெரிய பீஸா எடுத்துத்தா அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லி அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை இதுக்கப்புறம் ஒரு வேலை இருக்குது, அதாவது டிரைவரை ஹையர் பண்ணுவாங்கல்ல ஸோ அந்த வேலை அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு கஸ்டமர் கூப்பிட்டுறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் வந்து கிளம்பி போயிடுறான். ஹீரோவுக்கும் இதை கேட்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது ஹீரோயின் வந்து அந்த டிரைவிங் வேலையில ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ண போறான். ஸோ யாரு கூப்பிட்டுருப்பானா அங்கேயும் நம்ம ஹீரோ இருக்கிறான். என்ன நீ டிரைவர் வேணும்னு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிற, ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தா மட்டும்தானே அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னதும் இல்லை வா நான் தான் வேணுக்குனே அப்பாயிண்ட் பண்ணேன், சீக்கிரம் வா போகலாம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கூப்பிட்டு போறான். போகும்போதே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ அதனால டயர்டில் அப்படியே படுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து ஹீரோவுக்கு கஷ்டமா இருக்குது. அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ ஸ்டாப் பண்ணதும் ஹீரோயினுக்கு டிப்ஸ்லாம் நிறைய கொடுக்குறான். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம ஹீரோயின் வெளியில வந்து இங்க பாரு ஆல்ரெடி நான் உனக்கு நிறைய கடன் கொடுக்கணும், அதனால இந்த மாதிரி எனக்கு நிறைய பண்ணிட்டு இருக்காத, அது போக எனக்கு கடன் வச்சிருக்கிறதும் பிடிக்காது, அதனால என் மேல பரிதாபப்பட்டுலாம் இந்த மாதிரி பண்ணாத சரியா, நம்மளாம் நண்பர்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. கட் பண்ணா அந்த சைடு ஃப்ரெண்டுக்காரன் பயங்கர நர்வஸா இருக்கிறான். ஏன்னா சேர்மனுக்கு வந்து ஃப்ரெண்டுக்காரன் தான் பையன்றது தெரிய வந்திருக்கும் இல்லையா, அதனால கூப்பிட்டுட்டு இருந்திருப்பாரு.
ஸோ வீட்டுக்கு வெளியில கார்ல வந்து மாமாக்காரர் நிறைய சொல்றாரு, இங்க பாரு ரொம்பவே தைரியமா பேசு சரியா, பரிதாபமா உன்னை வச்சுக்கோ, அவரை வந்து நீ அப்பான்னு சொல்லி கூப்பிடு, அப்பதான் மயங்குவாரு அப்படின்னு நல்லா சொல்லி கொடுத்து உள்ள அனுப்பி விடுறான். இருந்தாலும் அவன் பாத்தீங்கன்னா ரொம்பவே பயத்தோட நடுக்கத்தோட அப்படியே உள்ள போய் பார்க்க அவரும் பாத்தீங்கன்னா அவருடைய பையனை பாக்குறாரு. ஸோ இப்படியே மாத்தி மாத்தி கொஞ்ச நேரம் பாத்துக்கிறாங்க. இருந்தாலும் ஓனர் வந்து மொதல் கேள்வியா என்ன கேட்கிறாருன்னா, இந்த மாதிரி மாமாக்காரர் தான் உன்னை இந்த கம்பெனில ஜாயின் பண்ண வச்சானா அப்படின்னு கேட்கும்போது, ஆனா இவனுக்கு பேச்சே வரல. இவன் என்ன கேட்கறானா, நான் தான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட கேட்கணும், நீங்க ஃபர்ஸ்ட் என்னுடைய அம்மாவை பத்தி தான் கேட்பீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னதும் நான் கேள்விப்பட்டேன், உன்னுடைய அம்மாவுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது எங்க அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஃப்ரெண்டுக்காரன் சோகமா சொல்ல, உடனே ஓனரும் நீ எதுக்கு இந்த டோடோ கம்பெனில வந்து ஜாயின் பண்ண அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு நிறைய ஆர்வம் இருந்துச்சு, என்னுடைய அப்பா யாரு, அவர் ஏன் இப்படி பண்ணாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் அவர் மேல கோவமா இருந்தேன், அதனால தான் இந்த கம்பெனில வந்து ஜாயின் பண்ணேன். ஆமா நீங்க எதுக்கு என்ன பார்க்கணும்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அது ஒரே ரீசன் தான் எனக்கு அப்படின்ற மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷனலாக சொல்ல, அதுக்கப்புறம் அப்படியே எந்திரிச்சு கிளம்ப, நான் உங்களை அப்பான்னு கூப்பிடலாமா அப்படின்னு இவன் ஒரு பிட்டை போட, அவரும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே சோகமாக்கி அவனை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாரு. இப்போ அடுத்த சீன்ல ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிடும்போது என்ன சொல்றாருன்னா, இனிமேல் என்னுடைய அந்த டோடோ கம்பெனில ஒர்க் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்ல, ஆனால் நம்ம ஃப்ரெண்டுக்காரன் இல்லை நான் அங்கே தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் ஃபோன் இருக்கும் இல்லையா, சீக்கிரட்டாக நம்ம ஹீரோ கொடுத்துருப்பான்ல, அந்த மொபைல் ஃபோன்ல இருந்து ஒரு ஃபோன் வருது. அதாவது நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, உங்களுக்கு இன்னுமே நான் நிறைய ப்ரூஃப் வந்து காமிக்கணும், அதனால நான் சொல்ல வேண்டிய இடத்துக்கு நீங்க ரகசியமா வரணும், யாரையும் கூட கூப்பிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்ல, இந்த சேர்மனுக்கு இதை நம்புறதா வேணாமான்னு தெரியல. இருந்தாலும் இவருக்கு வேற வழியும் கிடையாது இல்லையா, அதனால என்ன பண்றாருன்னா நான் தனியா வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வச்சிட்டாரு. ஸோ மேனேஜரும் பார்த்தீங்கன்னா நாங்கள் சைடில் வேணா நிக்கட்டுமா அப்படின்னு கேட்டதும், இல்லை இல்லை நான் மட்டும் தனியா போறேன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் கார் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா வேகமா தனியா போறாரு. எங்கன்னு பார்த்தா ஒரு சர்ச்சுக்கு தான் நம்ம ஹீரோ வர சொல்லியிருந்திருப்பான். ஆனா இந்த ஃப்ரெண்டுக்காரனும் பார்த்தீங்கன்னா இந்த சேர்மனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே பின்னாடியே வந்திருந்திருப்பான். இங்க உள்ள சர்ச்சுக்குள்ள வந்ததுமே உள்ள நிறைய எவிடன்ஸ் வந்து நம்ம ஹீரோ வந்து போட்டு காமிச்சிட்டு இருக்கிறான். என்னன்னா அந்த மாமாக்காரர் புதுசா ஒரு மூணு பேரை மீட் பண்ணி பேசியிருந்திருப்பார் இல்லையா, அது அதுக்கப்புறம் சீக்கிரட்டா ஆஃபீஸ் வச்சு அதுல இவருடைய கம்பெனிக்கான எல்லா ஷேர்ஸையும் வாங்க ட்ரை பண்ணிட்டு இருப்பார் இல்லையா, அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எவிடன்ஸையும் போட்டு காமிச்சிடுறான். அவ்வளவுதான். இதை பார்த்து அந்த சேர்மன் வந்து மிரண்டு போயிட்டு இருக்க மறுபடியும் கால் வருது. எதுக்கு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு என்ன வேணும், ஸோ நீ யாரு அப்படின்னு கேட்கும்போது, நான் யாருன்னு உங்களுக்கு தேவையில்ல, உங்களுக்கு இதை பத்திலாம் தெரிய வந்தாதான் யாரு உங்களுக்கு துரோகம் பண்றான்னு புரிய வரும் அப்படின்னதும், யாருன்னே தெரியாத ஒருத்தன் இப்படிலாம் சொன்னா என்னால எப்படி ஏத்துக்க முடியும், நீ யாரு, உன்னை பத்தின எல்லாமே எனக்கு தெரிய வரணும், நான் இப்ப தனியா தானே வந்திருக்கிறேன் அப்படின்னா நீ ஏன் பயப்படுற அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா என்ன முடிவு பண்ணான்னு தெரியல. டக்குன்னு அந்த வாய்ஸ் சேஞ்சர் எல்லாம் கலட்டிட்டு நேரா அப்படியே அவர் முன்னாடி வரான். வந்துட்டு நான் தான் கங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே டைம்ல வெளியில பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரனும் வந்துடுறான். உள்ள நம்ம ஹீரோவை பார்த்து இந்த சேர்மனை வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. அதோட பாத்தீங்கன்னா அந்த பார்ட் முடியுது. ஸோ சூப்பரா போகுதுல்ல. ஸோ அடுத்த பார்ட்ல தான் தெரியும் இந்த மாமாக்காரருக்கு என்னாச்சு, இந்த ஃப்ரெண்டுக்காரன் உண்மைக்குமே அப்பா நினைச்சு பழகுறானா, நம்ம ஹீரோயினுடைய நிலைமை என்னாச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். ஓகேவா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.